ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான உருளைக்கிழங்கு மசாலா சாதத்துடனும் அருமையாக இருக்கும். சப்பாத்தி நானிற்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்தாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். ஃப்ரெண்ட்ஸ், சுவையான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா செய்வதற்கு ஒரு கப் பட்டாணியை குக்கரில் வேக வைத்து எடுத்து விடலாம். உருளைக்கிழங்கை வேக வைத்து எடுத்து விடலாம். நாம் பட்டாணியுடனே உருளைக்கிழங்கை நன்றாக சுத்தம் செய்து தோலுடன் வேக வைத்து எடுத்து விடலாம். இரண்டு விசில் வைத்து எடுத்தோம் என்றால் நன்றாக வெந்து வந்துவிடும். வேக வைத்த உருளைக்கிழங்கை இந்த அளவு நறுக்கி எடுத்து விடலாம். நாம் மசாலா செய்வதற்கு ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி பழத்தை நறுக்கி எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா செய்வதற்கு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிவிடலாம். எண்ணெய் சற்று அதிகமாக ஊற்றினால்தான் மசாலா டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் காயவும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் உளுந்து, அரை ஸ்பூன் பெருங்காயத்தூள். நன்றாக பொரியவும் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். வெங்காயம் ஒரு நிமிடம் வதக்கிய பின் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து விடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து இரண்டு நிமிடம் வதக்கிய பின்னர் நறுக்கிய தக்காளியை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் இஞ்சி பூண்டு விழுது இந்த அளவு நன்றாக வதங்கவும் தக்காளியை சேர்த்து விடலாம். தக் தக்காளி சேர்த்து ஒரு நிமிடம் நன்றாக வதக்கிய பின் உருளைக்கிழங்கு மசாலாவிற்கு தேவையான தூள் உப்பு சேர்த்து விடலாம். தேவையான அளவு தூள் உப்பு சேர்த்து விடலாம். வெங்காயம் தக்காளி நன்றாக வதங்கவும் மசாலாக்களை சேர்த்து விடலாம். வெங்காயம் தக்காளி இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஸ்பூன் தனி வத்தல் பொடி. அதிக காரம் வேண்டுமென்றால் இரண்டு ஸ்பூன் வத்தல் பொடி சேர்த்து விடலாம். அவரவர் விருப்பத்திற்கேற்றவாறு நாம் காரம் சேர்த்து விடலாம். அரை ஸ்பூன் குழம்பு மசால் பொடி, அரை ஸ்பூன் கரம் மசாலா பொடி. மசாலாக்கள் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் நன்றாக வதக்க வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயத்துடன் மசாலா இந்த அளவு நன்றாக வதங்கி வரவும் வேக வைத்த பட்டாணி உருளைக்கிழங்கை சேர்த்து விடலாம். உருளைக்கிழங்கை இப்படி பெரிதாக நறுக்கி சேர்த்தால்தான் மிக சுவையாக இருக்கும். நாம் உருளைக்கிழங்கு பட்டாணி சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் மெதுவாக கிளற வேண்டும்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மசாலாவிற்கு நாம் தண்ணீர் சேர்க்காமல் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் மிக டேஸ்டியாக இருக்கும். இந்த அளவு மசாலாவுடன் உருளைக்கிழங்கு நன்றாக மிக்ஸ் ஆகவும் மூடி போட்டு இரண்டு நிமிடம் மீடியம் ஃப்ளேமில் வைத்து விடலாம். மீடியம் ஃப்ளேமில் இரண்டு நிமிடம் வைத்தோம் என்றால் மசாலா அருமையாக ரெடியாகிவிடும். இரண்டு நிமிடம் ஆகிவிட்டது. நாம் திறந்து விடலாம். உருளைக்கிழங்கு மசாலா அருமையாக ரெடி. நாம் கருவேப்பிலை மல்லி இலை தூவி இறக்கிவிடலாம். மல்லி இலை சேர்த்து ஒரு முறை கிளறி அடுப்பை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், மிக சுவையான பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா அருமையாக ரெடி. ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவையான உருளைக்கிழங்கு மசாலா சாதத்துடனும் அருமையாக இருக்கும். சப்பாத்தி நானிற்கு சைட் டிஷ்ஷாக கொடுத்தாலும் குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவார்கள். குழந்தைகள் லஞ்ச் பாக்ஸிற்கு தயிர் சாதத்துடன் இந்த மசாலாவை கொடுத்தால் மிக சுவையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இதே முறையில் செய்தோம் என்றால் ஹோட்டல்களில் கிடைப்பது போலவே மிக சுவையாக இருக்கும். சப்பாத்தியுடன் சர்வ் செய்தோம் என்றால் மிக அருமையாக இருக்கும். இந்த சுவையான உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலாவை செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.